நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்டில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்கள் என்ன என்பதை காணலாம். புதிய வருமான வரி திட்டத்தை தேர்ந்தெடுப்பவர்களுக்கு ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன் ரூபாய் 50,000-த்திலிருந்து ரூபாய் 75,000 உயர்த்தப்பட்டுள்ளது. மேலும் புதிய வருமான வரி திட்டத்தில் 3 லட்சம் வரை சம்பளம் பெற்றால் வரி இல்லை. 3 முதல் 7 லட்சம் வரை 5% வரி விதிக்கப்படும். 7 முதல் 10 லட்சம் வரை 10% வரி விதிக்கப்படும். 10 முதல் 12 லட்சம் வரை 15% வரி விதிக்கப்படும். 12 லட்சம் முதல் 15 லட்சம் வரை 20% வரியும், 15 லட்சத்துக்கும் மேல் சம்பளம் பெற்றால் 30% வரியும் விதிக்கப்படும். பழைய வருமான வரி திட்டத்தில் எந்த மாற்றமும் இல்லை. 4 கோடி இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி மற்றும் வேலை வழங்கும் வகையில் புதிய கொள்கை வகுக்கப்படும். வேலை மற்றும் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்காக 2 லட்சம் கோடி நிதி ஒதுக்கப்படும். வேலைவாய்ப்பு, கல்வி திறன் மேம்பாட்டிற்காக ரூபாய் 1.48 லட்சம் கோடி ஒதுக்கீடு செய்யப்படும். இந்த பட்ஜெட்டில் நடுத்தர மக்களின் நலன், சிறு குறு தொழில் நிறுவனங்கள் மீது அதிக கவனம் செலுத்தப்படும். சிறு குறு தொழில் நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக மத்திய பட்ஜெட்டில் ரூபாய் 100 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அடுத்த 2 ஆண்டுகளில் 1 கோடி விவசாயிகளை இயற்கை விவசாயத்தில் ஈடுபடுத்த திட்டம். விவசாயத்துறைக்கு ரூபாய் 1.52 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பருப்பு வகைகள், சமையல் எண்ணெய் உற்பத்தியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். முதல் முறை வேலைக்கு சேர்பவர்களை ஊக்குவிக்க EPFO திட்டத்தின் கீழ் சிறப்பு நிதி வழங்கப்படும். முதல் முறையாக வேலைக்கு செல்வோரின் வங்கிக் கணக்கிற்கு நேரடியாக ரூபாய் 15,000 வரை செலுத்தப்படும். வேலைவாய்ப்பை அதிகளவு உருவாக்கும் நிறுவனங்களுக்கு ஊக்கத்தொகை வழங்க திட்டம். உள்நாட்டிலேயே கல்வி கற்போருக்கு ரூபாய் 10 லட்சம் வரை கல்விக் கடன் வழங்கப்படும். பீகார் மாநிலத்தில் மட்டும் 3 அதிவேக சாலை திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளது. ஆந்திரா வளர்ச்சிக்காக ரூபாய் 15,000 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஆந்திராவில் நதிநீர், சாலை மேம்பாடு என பல்வேறு திட்டங்களுக்கு கூடுதல் நிதி ஒதுக்கப்படும். ஹைதராபாத், பெங்களூரு பாதுகாப்பு தளவாட தொழில் வழித்தடம் திட்டம் அமைக்கப்படும். பல்வேறு திட்டங்களுக்காக பீகார், ஆந்திரா மாநிலங்களுக்கு சிறப்பு நிதி ஒதுக்கப்படுவதாக பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆந்திராவுக்கு 15,000 கோடி ரூபாயும் பீகாருக்கு 26,000 கோடி ரூபாயும் நிதி ஒதுக்கப்படும். பீகாரில் விமான நிலையங்கள், மருத்துவக் கல்லூரிகள் அமைக்க கூடுதல் நிதி ஒதுக்கப்படும் என நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டு 3 கோடி வீடுகள் கட்ட நிதி ஒதுக்கப்படும் என மத்திய பட்ஜெட்டில் அறிவிக்கப்பட்டுள்ளது. முத்ரா கடன் திட்டத்தின் மூலம் வழங்கும் கடன் தொகையின் உச்சவரம்பு 10 லட்சம் ரூபாயிலிருந்து 20 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஊரக வளர்ச்சிக்கு ரூபாய் 2.66 லட்சம் கோடி மத்திய பட்ஜெட்டில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நியாய விலைக் கடைகள் மூலமாக ஏழை மக்களுக்கு தானியம் வழங்கும் பிரதமர் கரீப் அன்ன யோஜனா திட்டம் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டிக்கப்படும். இதன் மூலம் 80 கோடி மக்களுக்கு உணவு தானியம் வழங்கப்படும். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாடு திட்டங்களுக்கு 3 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். சென்னை விசாகப்பட்டினம் இடையே அதிவிரைவு சாலை அமைக்கப்படும். கிளைமேட் சேஞ்ச் அண்ட் மிட்டிகேஷன் திட்டங்களுக்கு சிறப்பு கொள்கை உருவாக்கப்படும். அடுத்த 5 ஆண்டுகளில் 1000 IITக்கள் உருவாக்கப்படும்.
இந்தியாவின் முன்னணி நிறுவனங்கள் 5 ஆண்டுகளில் 1 கோடி இளைஞர்களுக்கு திறன் பயிற்சி அளிக்கும். பிரதம மந்திரி இன்டர்ன்ஷிப் திட்டம் மூலம் 12 மாதங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். இந்த திட்டத்தின் போது மாதாந்திர ஊக்கத்தொகையாக ரூபாய் 5000 வழங்கப்படும். உள்நாட்டு கல்வி நிறுவனங்களில் உயர்கல்வி பெற ரூபாய் 10 லட்சம் வரையிலான கடன் உதவிக்கு அரசு நிதி உதவி அளிக்கும். இ-வவுச்சர்கள் மூலம் இந்த உதவி வழங்கப்படும். இது ஆண்டுதோறும் 1 லட்சம் மாணவர்களுக்கு நேரடியாக வழங்கப்படும். தங்கம் மற்றும் வெள்ளி மீதான சுங்கவரி 6%ஆகவும் பிளாட்டினம் மீதான சுங்கவரி 6.5%ஆகவும் குறைக்கப்படும்.